ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back our channel. இன்னைக்கு நம்ம மேலப்பாளையத்தில் கோழி சந்தை, ஆட்டு சந்தை பார்க்கலாமா? சந்தைக்கு உள்ள என்ட்ரான உடனே கோழி சந்தை அப்படியே பார்த்தாச்சு. என்னென்ன கோழிகள் வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே ஒரு சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு நேராக நம்ம ஆட்டு சந்தைக்கு போயாச்சு. ஆட்டு சந்தைக்கு போயிட்டு மொதல் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நின்றுச்சு. இந்த செம்பரி ஆடு பார்த்தீங்கன்னா கருஞ்சவள கலர் வரும். குட்டி பார்க்க நல்லா இருந்துச்சு. அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டோம். ஒரு 8 ரூபா சொல்லி அதுலேருந்து பார்த்து தரலாம்னு சொன்னாங்க. அப்புறமா பொட்டு குட்டிலே செம்பரி குட்டி பார்த்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி 11 சொல்லியிருந்தாங்க. இதோட கலர் பார்த்தீங்கன்னா செவலை கலரு, கருஞ்சவலை, அப்புறம் வெள்ளை செவலை, எல்லா கலருமே இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு பக்கத்தட்டிலே பார்த்தீங்கன்னா இதுலேயும் செங்குட்டி, வெள்ளைக்கருப்பு குட்டி எல்லாமே இருந்துச்சு. இந்த குட்டிலாம் பார்த்தீங்கன்னா 13 ரூபா ஜோடி சொல்லி ஃபைனலாக 11 வரைக்கும் முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் வெள்ளாடுலேயே கிடாவும் பெட்டையும் வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 9000 ரூபா ஃபைனலாக பண்ணி தரலாம்னு சொன்னாங்க. 11 சொல்லி ஃபைனலாக 9000 முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. அப்புறமா அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருங்கடாவும் கருஞ்செங்கடாவும் நின்றுச்சு. இது வந்து ஜோடி 15 ரூபா சொல்லி ஃபைனலாக 12 ரூபா வரைக்கும் முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. அப்புறமா அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெள்ளாட்டு குட்டி க்யூட்டாக நின்றுச்சு. இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜோடி 4500 சொல்லி ஃபைனலாக 3500 பண்ணி தரலாம்னு சொன்னாங்க. அப்புறமா அதுக்கடுத்து செம்பரி குட்டிலே பார்த்தீங்கன்னா செங்கடாவும் கருஞ்செங்கடாவும் நின்றுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து 11 சொன்னாங்க. அப்புறமா செம்பரி குட்டியில சுத்த செங்குட்டி, இது வந்து ஒரு குட்டி 6000 ரூபா சொன்னாங்க. இந்த தட்டியில் சுத்த செங்குட்டியும் நின்றுச்சு, கருஞ்செங்குட்டியும் சேர்த்து நின்றுச்சு. நீங்கள் எதுனாலும் வாங்கிக்கலாம். அப்புறமா அந்த தட்டி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு கிடா ஒன்று நின்றுச்சு. இது வந்து 15 ரூபா சொல்லி ஃபைனலாக 11 வரைக்கும் முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. குட்டி பார்க்க நல்லா இருந்துச்சு. அப்புறம் வெள்ளாட்டுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தாயாடு, ரெண்டு குட்டி ஆடு. இது அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 16 ரூபா வரைக்கும் முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. அப்புறமா அதுக்கு அடுத்த தட்டியில் இந்த செம்மறி குட்டி எல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா ஃபைனலாக சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இந்த வெள்ளாட்டு கிடா குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி 5000 ரூபா சொல்லி ஃபைனலாக முடிஞ்சுது.
அப்புறமா அடுத்த தட்டியில் செம்பரி ஆட்டிலே கிடா குட்டி, பெட்டை குட்டி ரெண்டுமே வச்சுருந்தாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து 9000 ரூபா அந்த சம்திங் சொன்னாங்க. அப்புறமா இந்த செம்பரி குட்டிலாம் பார்த்தீங்கன்னா 8000 ரூபா சொல்லி ஃபைனலாக 6000 ரூபா வரை முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. இந்த குட்டியுமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே அடுத்த தட்டி பார்த்தீங்கன்னா இதோட குட்டி கலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட் ஒரு பார்த்தீங்கன்னா 5500 சொல்லி ஃபைனலாக 5 ரூபா ஒரு குட்டினாலும் தரலாம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குட்டியெல்லாம் வீடியோ எடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் செம்பரியிலேயே மயிலம்பாடி எல்லாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் அப்படி பார்த்துட்டு இதை ரேட் என்னன்னு கேட்கல, இது ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா 7000 ரூபா ஃபைனலாக சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் செம்பரி ஆட்டில் இந்த ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7000 ரூபா ஃபைனலாக முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. அப்புறம் இது செம்பரியிலே செங்கடாயிலே நடுத்தர குட்டி. இது வந்து 10 ரூபா சொல்லி ஃபைனலாக 8000 ரூபா ஃபைனலாக முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. இந்த குட்டி பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டிலே கிடா குட்டி. இது வந்து 9000 ரூபா சொல்லி ஃபைனலாக 7000 முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. இது செம்பரி ஆட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு சுத்தின கிடா. இது வந்து 23,000 ரூபா சொல்லி ஃபைனலாக 18,000 வரை பண்ணி தரலாம்னு சொன்னாங்க. கிடாவே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இந்த கிடாவை பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு கிடா பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டிலே பெரிய கிடா நின்றுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 28,000 சொல்லி ஃபைனலாக 24,000 பண்ணி தரலாம்னு சொன்னாங்க. இந்த கிடாவுமே பார்க்கறதுக்கு நல்லா ஹைட் வெயிட்டாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இது வெள்ளாட்டிலே பொடி குட்டி. இது அமௌண்ட் 4500 ஃபைனலாக சொன்னாங்க. இந்த வெள்ளாட்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 9000 சொன்னாங்க. கருங்குட்டி பிரைஸ் வந்து 7500 ஃபைனலாக சொன்னாங்க. அப்புறமா இந்த வெள்ளாடு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா சொல்லி அதுலேருந்து ஃபைனலாக பார்த்து தரலாம்னு சொன்னாங்க. அப்புறமா இந்த வெள்ளாட்டு குட்டி பார்த்தீங்கன்னா 9500 சொல்லி ஃபைனலாக 7500 பண்ணி தரலாம்னு சொன்னாங்க. அப்புறமா அடுத்த தட்டியில் பார்த்தீங்கன்னா மயிலம்பாடியிலே பெரிய கிடா நின்றுச்சு. இது வந்து 14,000 ரூபா சொல்லி ஃபைனலாக 10 ரூபானாலும் ஃபைனலாக முடிச்சு தரலாம்னு சொன்னாங்க. இந்த கிடாவோட உயிரெடை பார்த்தீங்கன்னா எப்படியும் 15 கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
அப்புறமா அடுத்த தட்டில் இந்த செம்பரி குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 14 சொல்லி ஃபைனலாக 11 வரைக்கும் முடிச்சு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா அந்த குட்டியை ஃபுல்லாக அப்படி வீடியோ எடுத்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளாடு கடா நின்னுச்சு. இது வந்து 8000 சொல்லி ஃபைனலாக பார்த்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா அந்த பொடி குட்டி எல்லாமே ஒரு குட்டி 1500 வச்சு கட்டிருந்தாங்க. அப்புறமா இந்த ரெண்டு வெள்ளாட்டு குட்டியுமே பார்த்தீங்கன்னா 10,000 சொல்லி ஃபைனலாக ஜோடி 8000 பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா அந்த குட்டியெல்லாம் பார்த்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டி இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தா செம்பரி குட்டியும் வெள்ளாட்டு குட்டியும் சேர்ந்து இருந்துச்சு. இதோட ரேட்டும் கேட்டிங்கன்னா 3500 டு 4 ரூபா அந்த ரேஞ்ச் சொல்லியிருந்தாங்க. இந்த குட்டியுமே பார்க்க எல்லாமே அழகாக இருந்துச்சு. அப்படி இந்த குட்டியெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக போகிறதுக்கு முன்னாடி கோழி சந்தையை ஒரு விசிட் அடிச்சுட்டு
அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆடு வளர்ப்பு சீரியஸ்க்கும் சந்தை சீரியஸ்க்கும் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.